வணக்கம். இன்னைக்கு நம்ம பேராமீட்டர் அனாலிசிஸில் ஒன் ஆஃப் the important பேராமீட்டரான price to earning ratio or P/E ratio பற்றி பார்க்கலாம். Price to earning ratio base பண்ணி நம்மளால் ஒரு ஸ்டாக்கை அண்டர் வேல்யூவில் இருக்கா இல்லை ஓவர் வேல்யூவில் இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். P/E ratio எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா, ஸ்டாக்கோட கரண்ட் ப்ரைஸ் வந்து 200 ரூபான்னு வச்சுக்கலாம். ஸோ அதோட டோட்டல் ப்ராஃபிட் வந்து 100 crores, total number of shares வந்து 5 crores excluding the promoter holding. Ratio கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம EPS என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இபிஎஸ்ங்கிறது வந்து நம்ம ஒரு கம்பெனியோட ஷேரை 200 ரூபாய் கொடுத்து வாங்குறோம். அந்த 200 ரூபாய் மூலம் எவ்வளோ அந்த கம்பெனி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான் EPS. இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு slash total number of shares. So 100 CR வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. 5 CR shares இருக்குது. ஸோ இதை டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு 20ன்னு கிடைக்குது. இந்த ஒரு ஷேரை வந்து 200 ரூபாய் கொடுத்து வாங்கணும்னா அந்த 200 ரூபாய் மூலமா 20 ரூபா ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்றாங்க அந்த கம்பெனி. அதுக்கடுத்து P/E ratio calculate பண்ணலாம். P/E ரேஷியோட ஃபார்முலா வந்து current price slash EPS, earning per share. Current price வந்து 200 ரூபாய், EPS வந்து 20. ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்ததுல P/E ratio வந்து நம்மளுக்கு 10ன்னு கிடைச்சிருக்கு. இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூவில் இருக்கா அல்லது ஓவர் வேல்யூவில் இருக்கா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, ஒவ்வொரு ஸ்டாக்குமே எதுனாச்சும் ஒரு செக்டாருக்கு கீழே தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த செக்டாரோட P/E கூட அந்த ஸ்டாக்கோட பியை கம்பேர் பண்ணோம்னா நம்மளால அண்டர் வேல்யூவில் இருக்கா ஓவர் வேல்யூவில் இருக்கா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அனாலிசிஸ் பண்ணதில் அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கோட P/E வந்து 10ன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இதே மாதிரி செக்டார் PE வந்து ஆல்ரெடி ஸ்க்ரீனருங்கிற வெப்சைட்ல இருக்கும். ஸோ இப்போ செக்டார் P/E வந்து 20ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாக் பியோட கம்பேர் பண்ணோம்னா 20யை விட இது கம்மியாக இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூல இருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம். இதே இது ஸ்டாக்கோட P/E sector பியோட அதிகமாக இருந்ததுன்னா அது ஓவர் வேல்யூல இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம். சப்போஸ் நம்ம ஒரு ஸ்டாக் வாங்குறோம், அதை வந்து P/E ratio வச்சு மட்டும் வாங்கலாமானா அப்படி வாங்கக்கூடாது. எப்பயுமே நம்ம ஒரு ஸ்டாக் வாங்குறப்ப மல்டிபிள் பேராமீட்டர் செக் பண்ணோம். எல்லா பேராமீட்டருமே நல்லா இருந்தால் அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம லாங் டேர்ம்ல பை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கார் வாங்குறோம்னா மைலேஜ் கொடுக்குதுங்கிறதுக்காக வேண்டி மட்டும் வாங்க மாட்டோம். அந்த கம்பெனி வந்து எப்படி சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க, சேஃப்டி ரேட்டிங் எப்படி இருக்கு, இது மாதிரி நிறைய பேராமீட்டர் செக் பண்ணுவோம். அது மாதிரி தான் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி மல்டிபிள் பேராமீட்டர் செக் பண்ணி அந்த ஸ்டாக்கை நல்ல ஸ்டாக்கான ஐடென்டிஃபை பண்ணி லாங் டேர்ம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ அது நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இது மாதிரி ஃபினான்ஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.